வரேன்டா நானும் அங்கே. ஏறணி ஏறணி ஏறணி. எங்களுக்கும் குதிக்க தெரியும் இங்கேருந்து. உனக்கு மட்டும் தான் குதிக்க தெரியும் தெரிஞ்சிச்சோ, எங்களுக்கும் தெரியும்டா. இதுக்கு நம்ம இப்படி வந்து இருப்போம் போட்டா வலிக்கு உள்ளதுக்கு அந்த பக்கம் வந்து ஏறத்துக்கு. இப்போ பாடுறேன் நான் ஏறுறேன். ஐயா, ஒரே கல்ல ஏறிட்டேன்டா. என்ன
திரும்ப அங்கே பாருங்க,
வலிக்கு போகுது. ஏன்னா இங்கே அங்கே குதிக்கணுமா? வலிக்காம தான் சரி நமக்கு என்ன இடாக்குது.
திரும்ப அப்படியே ஒரு ஓட்டம் எடுக்கிறோம். ஓட்டம் எடுத்து அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம்.
ம் சரி பாப்போம், குதிக்க முடியுமா?
வலிக்கு விட்றாதுடா, நான் சரியாக மணல் மாதிரி இருக்குது.
நான் மங்களா குதிக்கிறேன், நான் குதிக்கண்டா. அப்பா
நேராக ஓட்டம் எடுக்கணும்.
சரி. ஆமாம் என்ன
மாதிரி உங்கள் பழுத்து பழுத்து விஷயங்களா அடிக்குது.
அதான் அப்படிதான். இல்லை எதுக்கு போடணுங்க வாங்க. நல்லா
எருவுக்கு அப்படிதான் விட்டு காட்டுவாங்க.
ரொம்ப பழுதாக இருக்கும், எருக்க தான் இருக்கும்டா. அதான் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தேங்காவா மலை கொட்டுங்குவாங்களோ? பழுத்து தான் பாருவா, பழுத்துச்சுன்னா அது முளை கொட்டுங்காங்க அர்த்தம். ஆமாண்டா, வெளிப்புறம் பழுத்துச்சுன்னா உள்புறம் வந்து முளைக்கு வந்துச்சுன்னு அர்த்தம். ஆ வெளித்தோல் வந்து பச்சைலேருந்து மஞ்சள் கலரில் மாறிச்சுன்னா அது வந்து பழுத்துச்சுன்னு அர்த்தம்.
நான் என்ன
அப்போ முளைக்கு தான் வச்சுருவாங்க. சரி புறப்படுவோம். இந்த ரூம் நல்லா இருக்குது. என்னடா சிக்கு புக்கு ரயில் வண்டி ஆட்டு கையை சுழஞ்சுக்கணும் போய் எனக்கு.
நான் ஓடுறேன்டா.
ம் ம் இவன் ஓடுறான்ற பேர்ல நம்மளும் ஓடுறான்.